Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க ராஜாங்கம் வீட்டில் அப்பத்தா இறந்துட்டாங்கன்னு சொல்லி ஊரே கூடி வந்து அழுதுகிட்டு இருக்கு. ஆனா தமிழ் வந்துட்டு அப்பத்தா இறந்த மாதிரி நடிக்கிறத கண்டுபிடிச்சிடுறாங்க. அம்மாச்சி எந்திரிங்க அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அப்பத்தாவை பார்த்து சொல்லவும் தமிழ் அப்பத்தா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து எல்லாருக்கும் அதிர்ச்சியா இருக்கு. ஏய் என்னடி பேசிக்கிட்டு இருக்க, எங்க ஆத்தாவே எங்களை விட்டு போயிருச்சுன்னு சொல்லி வருத்தத்துல அழுதுகிட்டு உட்கார்ந்துருக்கோம், நீ பாட்டுக்க வந்துட்டு எந்திரிக்க சொல்லிக்கிட்டு இருக்க. போன ஆத்தா எப்படி எந்திரிக்க முடியும்? எங்க ஆத்தா என்ன உசுரோட இருந்துகிட்டு இறந்து போன மாதிரி நடிச்சுக்கிட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும் இங்க தமிழ் வந்துட்டு நீங்க கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா, எல்லாரும் முதல்ல அழுகிறத நிப்பாட்டுங்க, எங்க அம்மாச்சிக்கு ஒன்னும் ஆகல, அம்மாச்சி போதும் அம்மாச்சி நடிச்சது போதும் எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் சேது வந்து தமிழ் கையை பிடிச்சி ஏய் என்ன பேசிக்கிட்டு இருக்க, அப்பத்தா இந்த கோலத்துல இருக்கு, நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, உனக்கு என்ன புத்தி கெட்டு போச்சா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும் நீங்க கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா, அம்மாச்சிக்கு ஒன்னும் இல்லை, அம்மாச்சி எந்திரிங்க அம்மாச்சி, இப்ப நீங்க எந்திரிக்கலன்னு வைங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அப்பத்தாவை மிரட்டவும் அடியாத்தி இவ கண்டுபிடிச்சிட்டாளே, இப்ப எந்திரிக்கலன்னா அவ்வளவுதான், டாக்டரை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடியை கழட்டிட்டு அப்பத்தா எந்திரிக்கவும் இதை பார்த்து எல்லாருக்கும் பயங்கரமா அதிர்ச்சியாகுது. சாவித்திரிய பார்த்தா வாயை திறந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப நீ சாகலையா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஈஸ்வரி சித்ராக்கெல்லாம் பயங்கரமா அதிர்ச்சியா இருக்கு. சன்னாசியும் ராஜாங்கமும் வேகமா அப்பத்தா பக்கத்துல வந்து ஆத்தா உனக்கு ஒண்ணு இல்லைல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் எனக்கு ஒண்ணு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா அப்படியே பம்மவும் எதுக்கு அம்மாச்சி எதுக்கு இப்படி நடிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் உனக்காக தாண்டி நான் இப்படி நடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் என்னது எனக்காகவா, என்ன அம்மாச்சி பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க இறந்து போயிட்டீங்கன்னு சொல்லி ஊரே திரண்டு இங்க வந்திருக்கு, பத்தாவதுக்கு வெளியில மேல தாளம் பாட்டு கீட்டுன்னு நம்ம வீடு எழவு வீடா மாறி இருக்கு, எதுக்கு அம்மாச்சி இப்படியெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், எனக்கு இதை விட்டா வேற வழி தெரியலடி, உன்கிட்ட நேத்தே சொன்னேன் சேது கூட சேர்ந்து வாழுன்னு, அவங்கிட்டையும் நேத்தே தமிழ் கூட சேர்ந்து வாழு சேதுன்னு சொன்னேன். ஆனா ரெண்டு பேரும் நான் பேசுறதுக்கு பிடி கொடுக்காம இருந்துகிட்டு இருக்கீங்க. அப்ப நான் போய் சேர்ந்தாவது நீங்க சேர்வீங்கன்னு பார்த்தேன். ஆனா அதுவும் நடக்கிற மாதிரி தெரியல. நான் செத்தாதான் நீங்க சேருவீங்க அப்படின்னா நான் இப்ப உண்மையிலே சாகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவை பார்த்தா கையிலேயே தூக்க மாத்திரை பாட்டில வச்சிருக்காங்க. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும், நீங்க சேர்ந்து வாழ்றத நான் பார்க்கணும், என் கண்ணார அப்படி பார்த்தாதான் சந்தோஷமா நான் போய் சேருவேன். அப்படி இல்லையா என் கட்டை வேகவே வேகாது, என் ஆத்மாவும் சாந்தி அடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், என்ன அத்தா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. என்னைய மன்னிச்சிரியா ராஜாங்கம், என் பேரன் சேதுவோட வாழ்க்கை நல்லா இருக்கணுமையா, அவன் சந்தோஷமா இருக்கணும். வாழ வேண்டிய வயசுல இப்படி தனி மரமா அவன் நிக்கலாமா? இன்னொன்னு, தமிழ்ச்செல்வியை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், ரொம்ப தங்கமான பிள்ளை. இப்படிப்பட்ட ஒரு பிள்ளை அவனுக்கு பொண்டாட்டியா கிடைச்சிருக்கிறதுக்கு அவன் செஞ்ச பாக்கியம். அவளை விட்டுட்டு இவன் எப்படி இருக்கலாம்? உன் பொண்டாட்டி மீனாட்சி போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் சேதுவ தாய்க்கு தாயா ஒரு அப்பத்தாவா என் கண்ணுக்குள்ள பொத்தி வச்சு வளர்த்தேன். அப்படிப்பட்ட என் பேரன் சந்தோஷமா இருக்கணும்னு நான் நினைக்கிறது தப்பா? இங்க வந்திருக்கிற பெரிய மனுஷங்க எல்லாரும் இதுக்கு ஒரு நியாயத்தை சொல்லுங்க. என் பேரன் அவனோட பொண்டாட்டியோட சேர்ந்து வாழணும்னு நான் நினைக்கிறேன், இது தப்பா? வந்தவங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், அப்பந்தான் வந்து இருக்கிறவங்க எல்லாரும் ஆத்தா சொல்றதுல என்ன தப்பு இருக்கு, அவங்க சொல்றதும் நியாயம்தானே, தன்னோட பேரன் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்னு ஆத்தா நினைக்குது, இதுல என்னையா தப்பு இருக்கு? பேரன் அவனோட பொண்டாட்டியோட சந்தோஷமா இருக்கணும்னு ஆத்தா நினைக்குது, கொள்ளு பேரனை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, இதுல என்னையா தப்பு இருக்கு? ராஜாங்க ஐயா, நீங்க தான்யா எப்படியாவது சேதுவையும் தமிழ்ச்செல்வியையும் சேர்த்து வைக்கணும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தாதான் அப்பத்தாவோட கடைசி காலம் நல்லா இருக்கும். அப்பத்தாவுக்கு என்ன வயசு திரும்பவா செய்து அப்பத்தாவே பேரன் நல்லபடியா வாழ்றத பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உசுரை இழுத்து பிடிச்சி வச்சிருக்கு. அதுக்காகத்தான் செத்து போன மாதிரி இப்படி ஒரு நாடகமே போட்டு இருக்கு. ஆத்தாவோட விருப்பத்தை கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்களேன், சேதுவையும் தமிழ்ச்செல்வியும் நீங்க சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறவங்க எல்லாரும் ராஜாங்கத்துக்கிட்ட சிபாரிசு பண்ணவும் அப்பந்தான் சாவித்திரி வந்துட்டு, போதும் நிறுத்துங்க, எல்லாரும் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, இவ இந்த வீட்டுல என்னென்ன வேலை பார்த்திருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? இப்படிப்பட்டவளை மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள எல்லாம் சேர்த்துக்கிடவே முடியாது. எங்க சேது மறுபடியும் இவ கூட சேர்ந்தெல்லாம் வாழ மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும் உடனே அப்பத்தா வந்துட்டு, போதும் வாயை மூடிடி, பெத்த ஆத்தா செத்து போயிட்டேன், என்னைய நினைச்சி வருத்தப்பட்டு கண்ணீர் விடாம நகை நட்டெல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டு உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கியே, நீ எல்லாம் என் மேல என்னடி பாசம் வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும் இங்க சாவித்திரியால எதுவுமே பேச முடியல. இங்க பாரியா ராசாங்கம் நல்லா யோசிச்சு ஒரு முடிவு எடுயா, சேதுவையும் தமிழ்ச்செல்வியையும் இப்பவே சேர்த்து வைக்கணும். தமிழ்ச்செல்வி நம்ம வீட்டுக்குள்ள மறுபடியும் முன்னாடி எப்படி இந்த வீட்டு சின்ன மருமகளா இருந்தாலோ அதே மாதிரி இன்னையில இருந்து அவ இந்த வீட்டு சின்ன மருமகளா இருக்கணும். அப்படி மட்டும் இல்லைன்னு வையி, இன்னைக்கு நடந்த நாடகம் நாளைக்கு உண்மையாயிரும். உண்மையிலேயே இந்த தூக்க மாத்திரையை சாப்பிட்டுருவேன். என்கிட்ட இருந்து இந்த தூக்க மாத்திரையை நீங்க எல்லாரும் புடுங்கிட்டாலும் என் உசுரை நான் எப்படியாவது விட்டுருவேன். ஐயா ராசாங்கம், நீ நான் சொன்னதை கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா ராஜாங்கத்தை நல்லா பிளாக்மெயில் பண்ணவும் வந்தவங்க எல்லாரும் அப்பத்தாவுக்கு சாதகமா பேசவும் ராஜாங்கமும் வேற வழி இல்லாம சரி ஆத்தா, நீ இம்புட்டு தூரம் இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணி இருக்கேனா அது நல்லதுக்காகத்தான் இருக்கும். அதனால நான் சேதுவையும் தமிழ்ச்செல்வியையும் சேர்த்து வைக்கிறேன். ஆனா நான் இப்ப சொல்றேன், இதுக்கு மேல என் குடும்பத்தை ஏமாத்தவோ இல்ல என் பிள்ளைய ஏமாத்துற வேலைய தமிழ்ச்செல்வியோ தமிழ்ச்செல்வி குடும்பத்தை சேர்ந்தவங்களோ செஞ்சாங்கன்னா அப்புறம் நீ செத்தாலும் நான் இவங்களை வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், இல்லையா அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, அது அவங்க ஆத்தா அப்பன் பண்ணுன தப்பு, இவளுமே பண்ணுன தப்புக்கு மன்னிப்பு கேட்டு அவளுக்கே அவ தண்டனை கொடுத்துக்கிட்டால, அதனால தமிழ்ச்செல்வியையும் சேதுவையும் சேர்த்து வையா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் ராஜாங்கம் வந்துட்டு தமிழ்ச்செல்வி சேது ரெண்டு பேரோட கையை பிடிச்சி ரெண்டு பேத்தையும் ராஜாங்கம் சேர்த்து வைக்கிறாரு. சேதுவை பார்த்தா ராஜாங்கத்தை பாக்குறாரு. விடியா சேது, எல்லாம் ஆத்தாக்காக இந்த ஒரு தடவை தமிழ்ச்செல்விய மன்னிச்சிரு, நானும் தமிழ்ச்செல்விய மன்னிச்சிடுறேன். நம்ம கண்மணி விஷயத்துல இருந்தே தமிழ்ச்செல்வி மேல இருந்த கோபம் எல்லாமே எனக்கு போயிருச்சியா, அதனால தமிழ்ச்செல்விய மன்னிச்சு அவளை நீ பொண்டாட்டியா ஏத்துக்க, தமிழ்ச்செல்விய நானும் மன்னிச்சிட்டேன், தமிழ்ச்செல்வி இன்னையில இருந்து இந்த வீட்டு சின்ன மருமக அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும் இங்க சாவித்திரி, தாமரை, ஈஸ்வரி, சித்ரான்னு சொல்லி எல்லாத்துக்கும் ராஜாங்கம் சொன்னதை கேட்டு தலையில இடியே இறங்கின மாதிரி ஆயிடுது.